மோடியோட பாடி கார்டு பிளாக் கலர்ல இருக்குமாப்பா?
ஆமா.
கொஞ்சம் முன்னாடி போ, முன்னாடி. யாய், இப்போ கொஞ்சம் மேலப்பா. ஆ,
என்ன தெரியுது?
கார் தெரியுது.
காரு
எப்பா, மிசைல் வச்சு கூட அடிக்க முடியாதுப்பா.
அது புல்லட் ப்ரூஃப் காரா?
அது மிசைல் வச்சு கூட ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
ரொம்ப மோடி ஃபுல்லாக சுற்றி பாடி கார்டு இருக்குமாப்பா?
ம். ஏடா வீடியோ எடுக்கிறியா? கட் பண்ணிக்கடா, பண்ணிக்கடா.
அண்ணே, தூக்கி எடுக்காங்க. என்னண்ணே, படம் கிடைக்காதுண்ணே.
சார், ரொம்ப நேரமா நானும் நிக்கிறேன், என்னையும் தள்ளி விடுறீங்க. வராரு நித்தி, பாத்துட்டியா? அவனுக்கு ஒரு ஆசை. ஆட விடாத நித்தி வீடியோவை. கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணு, மெதுவா, கொஞ்சமா கொஞ்சமா ஜூம் அவுட் பண்ணு. ஆ, அப்படியே கொஞ்சம் மேலே ஏத்து, மேலே ஏத்து.
தொப்பி தொப்பி போட்டு எடுங்க.
ஆ ஆ ஓகே. ஆட விடாத. ஜூம் அவுட், ஜூம் அவுட் பண்ணு, ஜூம் அவுட் பண்ணு நித்தி.
Good good, well done, well done.
Zoom out பண்றா, ஜூம் வைக்காதடா. போறடா, ஆ போறடா. பரவாயில்ல, அந்த கம்பீரம் தாயா.
கையெடுங்கண்ணா, கையெடுங்கண்ணே.
என்ன
யாருங்க ஆட்டுறானே? ஆட்டாங்க.
ஆட்டாதீங்க. என்ன உங்களுக்குள்ள என்னவா?
ஏப்பா, இருக்கிறதே நாலு, ரெண்டு பேரும் தான் வெளில இருக்கீங்க.
ஆ
மோடிஜி, மோடிஜி, பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி! மோடிஜி, மோடிஜி வாழ்க! மோடிஜி வாழ்க! மோடிஜிக்கு ஜெய்! மோடிஜிக்கு ஜெய்! மோடிஜிக்கு ஜெய்! மோடிஜிக்கு ஜெய்! ஜெய் ஸ்ரீராம்! ஜெய் ஸ்ரீராம்! ஜெய் ஸ்ரீராம்! ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
காரை க்ளோஸ் பண்ணு, காரை. ஜூமு கொரடா, ஆடுதுல கையே. ஜூமு கொர, ஜூம் கொர. நல்லபடியா போயிட்டாரு.